வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுனம் ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். குரு பகவான் கடந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி அன்று மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 7, 10க்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் ராசிக்கு 12வது இடத்தில் அமர்ந்திருக்கிறார். குணமிகு வியாழ குரு பகவானே மனமுல வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ குருபரநேசா கிரக தோஷமின்றி கடாசி தருள்வாய். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 12வது இடத்தில் அமர்ந்து 5ஆம் பார்வையாக ராசிக்கு 4வது இடத்தையும், 7வது பார்வையாக ராசிக்கு 6வது இடத்தையும், 9வது பார்வையாக ராசிக்கு 8வது இடத்தையும் பார்வை செய்கிறார். இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எந்த மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவில் நம்ம விரிவா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 12வது இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஒரு வகையில் வந்து பாத்தீங்கன்னா அவர் பாதகாதிபதி, அது மட்டும் கிடையாது, கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம். அது வந்து 12வது அமர்ந்திருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுக்கும். எப்படி 12ல மறைஞ்ச குரு எங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது பாதகாதிபதி 12வது இடத்துல மறையும் போது உங்களுக்கு ஓரளவுக்கு நற்பலன்களே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில பாதகாதிபதி அவர் ஏற்கனவே கெட்டு போனவர். அவர் போய் 12வது இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு பெரிய அளவுக்கு துன்பங்கள் கஷ்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. ஓரளவுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனே கிடைக்கும். அப்ப ராசிக்கு 4வது இடத்தை பார்க்கிறாரு. 4வது இடத்தை பார்க்கும்போது தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படும். வீடு வாசல் ஏதாவது வாங்கணும் கட்டணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் வந்து நிறைவேறும். வீடு வந்து கட்டிட்டு இருக்கிறேன், பாதியில வேலை நிக்குது, இந்த வருஷம் கம்ப்ளீட் ஆயிருமா, நான் கிரகப்பிரவேசம் பண்ணிடுவேனா அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வருஷம் அதெல்லாம் உங்களுக்கு பூர்த்தி ஆகிரும். சரிங்களா? அதனால வீட்டுக்காக லோன் கேட்டிருக்கேன், அது எனக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ஹவுசிங் லோன் இந்த வருஷம் உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். ஆனால் நீங்கள் அதிக கடனில் போய் மாட்டிக்க கூடாதுங்க. கொஞ்சம் உங்கள் கையிலையும் பணம் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து கடன் வாங்கணும். கல்விக்காக கடன் கேட்டிருந்தீங்க, வாகனத்துக்காக நீங்கள் கடன் கேட்டிருக்கிறீங்க அப்படின்னா எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை வந்து கூப்பிட்டு கொடுப்பாங்க. இது வரைக்கும் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்து அவங்க கொடுக்கல அப்படின்னா இனி வந்து அவங்களா உங்களை வந்து தேடி வந்து கொடுப்பாங்க. அதாவது உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, நீங்கள் வந்து லோன் வாங்கிக்கங்க, கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, உங்களுக்கு நாங்கள் லோனில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே பூர்த்தியாகும்.
வீடு கட்டி முடிப்பீங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. புதுசாக வீடு வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாங்கலாம். உங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்து அந்த மாதிரி வீடு வந்து எந்த மாதிரி வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய முடிவுக்கு உட்பட்டது. வாங்கணும் அப்படிங்கிற ஆசைகள் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு நிறைவேறும். அப்புறம் கல்வி, நல்ல கல்வி இந்த வருஷம் கிடைக்கும். நல்ல கல்வியை தேர்ந்தெடுத்து இந்த வருஷம் படிப்பீங்க. அதே மாதிரி விவசாயம் அப்படிங்கிறதும் இந்த வருஷம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் நாளில் வந்துட்டார் இல்லைங்களா? இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துல நல்ல லாபம் கிடைக்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வருஷம் விவசாயத்துல உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி குரு பகவான் வந்து நீர் கிரகம் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நல்ல மழைப்பொழிவும் இருக்கும். அப்ப விவசாயம் வந்து ஓரளவுக்கு இந்த வருஷம் மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கும். மழைப்பொழிவு இருந்தால் எல்லா ராசிக்காரர்களுக்குமே தான் விவசாயம் சிறப்பாக இருக்கும். இதுல எங்களுக்கு மட்டும் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? இருந்தாலும் உங்களுக்கு விவசாயம் ஓரளவுக்கு கை கொடுக்கும். இந்த வருஷம் நல்ல லாபம் பார்ப்பீங்க, சரிங்களா? வீடு வந்து மராமத்து வேலை செய்யறது, அதே மாதிரி வாகனத்தை வந்து மாத்துறது. இது வரைக்கும் பழைய வாகனம் வச்சிருக்கிறேன், இதை மாத்திட்டு நான் புதுசாக வாங்கலாமான்னு இருக்கேன். இது வரைக்கும் நான் பழைய வண்டி வச்சிருக்கேன், பழைய கார் வச்சிருக்கேன், இதெல்லாம் வந்து மாத்திட்டு நான் புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற உங்களுடைய ஆசைகள் எல்லாமே இந்த வருஷம் வந்து பூர்த்தி ஆகும், சரிங்களா? எல்லாமே வந்து நல்ல பொருளாக இந்த வருஷம் நீங்கள் வந்து வாங்குவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் வந்து நிறைவேறும். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு நீங்கள் நினச்ச இடத்துல காலேஜில் சீட்டுலாம் கிடைக்கும். யாருனாச்சும் ஒரு பெரிய மனுஷங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பெரியவங்களுடைய ரெக்கமெண்டேஷன் உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்புக்காக கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த வருஷம் நல்ல கல்வியை நீங்க கொடுப்பீங்க. அடுத்தது, இது வரைக்கும் வேலை தேடிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், வேலை கிடைக்கல, அல்லது செய்துட்டு இருக்கிற வேலையில அவ்வளவா எனக்கு திருப்தி இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் நல்ல வேலை கிடைக்கும், சரிங்களா? நல்ல உத்தியோகம், உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி நல்ல உத்தியோகம் கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த மன ஒரு நெருக்கடி இதெல்லாம் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு தீர்ந்துரும். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உருவாகும். உங்களை வந்து மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதே போல இது வரைக்கும் மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், நான் நிறைய மருத்துவத்துக்காக செலவு பண்ணிட்டேன், ஆனாலும் எனக்கு பயனே இல்லை, எனக்கு என்ன பிரச்சனைனே தெரிய மாட்டேங்குது, தேவையில்லாம ஹாஸ்பிட்டலுக்கு நான் செலவு தான் பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனா ஏன் செலவு பண்றேனே தெரியல. என்ன உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனை, நீங்க எந்த மாதிரியான மருத்துவத்தை எடுத்துக்கணும், உங்களுடைய நோய் பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத இந்த வருடம் உங்களுக்கு குரு பகவான் காட்டி கொடுத்துருவார், சரிங்களா? இது வரைக்கும் நீங்க செய்துட்டு வந்த மருத்துவத்துக்காக செய்துட்டு வந்த செலவுகள் பலன் அளிக்கல அப்படின்னா இனி வந்து உங்களுக்கு அதுக்கு தகுந்த பலன்கள் உண்டு. உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களுக்கு தகுந்த சிகிச்சை முறை இனிமேல் வந்து கிடைக்கும். அதே மாதிரி கடன் கிடைக்கும். நீங்கள் இது வரைக்கும் எங்கேயாச்சும் போய் கடன் கேட்டு யாருமே கொடுக்கல அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் கேட்ட கடன் கண்டிப்பாக வந்து உங்களை கால் பண்ணி கண்டிப்பாக கூப்பிட்டு கொடுப்பாங்க, சரிங்களா? கடன் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்காக அதிக கடனில் போய் விழுந்துடாதீங்க, ரொம்ப வந்து கவனத்தோடு நடந்துக்கணும். அடுத்தது வந்து சாப்பாட்டு விஷயத்துல கவனத்தோட இருக்கணுங்க. ஏன்னா ஆறாவது இடத்துல குரு பகவான் பார்க்கிறார் அப்படிங்கும்போது நேரத்துக்கு சாப்பிடணும், நேரம் தவறி சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம், எண்ணெய் ஐட்டம் இதெல்லாம் வந்து குறைச்சிருங்க. இதெல்லாம் உங்களுடைய உடம்புக்கு ஒத்துக்காது. அதாவது இந்த கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். அதனால உணவு விஷயத்துல ரொம்ப ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கங்க. சீக்கிரமா செரிக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கங்க. ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்லாம் அவாய்ட் பண்ணிட்டு வந்துருங்க. அப்புறம் அவசர அவசரமாக சாப்பிடாதீங்க, நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு விஷயத்துக்காக டைம் எடுத்து நல்லா பொறுமையாக அதாவது உணவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதே மாதிரி இந்த யோகா, தியானம், வாக்கிங் இதெல்லாம் வந்து கொஞ்சம் செய்துட்டு வாங்க. உங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். எதிரிகள் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது இனிமேல் உங்களுக்கு வந்து தீர்ந்துடும். உங்களை பார்த்து அவங்க ஓடி போயிடுவாங்க, சரிங்களா? உங்களை கண்டு அவங்களே இனிமேல் நம்ம இவங்ககிட்ட வச்சுக்க வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஓடி போயிடுவாங்க. அதனால எதிரிகளை பற்றி இனிமேல் நீங்கள் கவலையே பட வேணாம். அப்புறம் என்னடா எப்போ பார்த்தாலும் சண்டை வம்பு பிரச்சனையாகவே இருக்குது, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வே இல்லையா அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா இந்த தடவை ஒரு பெரியவர்களை வச்சு பஞ்சாயத்து பேசி பாருங்க, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும், சரிங்களா? அதனால ஒரு பிரச்சனைகள் வந்து முடிவுக்குள்ளார வரும், கட்டுக்குள்ளார வரும். அதனால இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பெரியவர்களை வச்சு பேசி ஒரு பிரச்சனைக்கு முடிவு காணுங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சந்தேக எண்ணங்கள் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து இந்த வருஷம் காணாம போயிடும். நல்ல ஒரு மனதளவில் நீங்க நல்ல ஒரு தெளிவா இருப்பீங்க. திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடியவர்கள், தம்பதிகள் கொஞ்சம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், அனுசரித்து விட்டு கொடுத்து போறது நல்லது. அதே மாதிரி தொழிலுக்காக கடனும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 10 கூடியவரும் குரு பகவான் அவர் 6வது இடத்தை பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால தொழிலுக்காக நீங்கள் ஏதாச்சும் கடன் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் தொழிலுக்காக அதிக கடனை வாங்கி நீங்கள் மாட்டிக்க கூடாது. உங்ககிட்டயும் ஓரளவுக்கு பொருளாதாரம் இருக்கணும், அகலக்கால் வைக்கக்கூடாது. உங்ககிட்ட என்ன பொருளாதாரம் இருக்கோ அதை வச்சு அதுக்கு தகுந்தபடி முதலீடை செஞ்சு நீங்கள் தொழிலை ஆரம்பிங்க. பெரிய அளவுக்கு கடனை வாங்கிட்டு கஷ்டப்படாதீங்க, சரிங்களா? கடன்லாம் கிடைக்கும், ஆனால் நம்ம தான் வந்து கடன் ஆகிட்டு அவதிப்படுவோம். அதனால கடன்ல அதிகமாக போய் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படாதீங்க. தொழிலுக்கான கடன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது 8வது இடத்த குரு பகவான் பார்க்குறாரு. எதனாச்சும் உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல்கள், பிரச்சனைகள், உங்க மேல எதனாச்சும் வீண் பழி, வம்பு, சண்டை இதெல்லாம் நீங்க பாட்டுக்கு இருந்தாலும் தேடி வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிரும், சரிங்களா? இனிமேல் வந்து உங்க மேல தேவையில்லாத வீண் பழிகள்லாம் வராது, தேவையில்லாத அவச்சொல்லாம் வராது. குரு பகவான் பார்த்துக்குவாரு, பார்த்துட்டு இருக்கிறாரு. உங்களுடைய 8வது இடத்தை குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால உங்க மேல இருக்கக்கூடிய அந்த வீண் பழிகள்லாம் நீங்கிரும். பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் ஒரு சாதகமான முடிவுக்கு வரும். இது வரைக்கும் நல்ல சரியான தீர்வு எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, இந்த வழக்கு எவ்வளோ நாளைக்கு இப்படியே இழுபறியா இருக்கும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அந்த வழக்குகளுக்கு சரியான சுமூகமான தீர்வு அப்படிங்கிறது இந்த வருஷம் வந்து கிடைச்சிடும். அடுத்தது போக்குவரத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். குரு பகவான் பார்க்கறாரே அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை வந்து முறுக்கிட்டுலாம் போகக்கூடாது. எட்டாவது இடத்த குரு பகவான் பார்க்கறாரு. ஒரு விதத்துல அவரும் பாதகாதிபதி தான். என்னடா அப்பதான் சொன்னீங்க பாதகாதிபதி போய் மறைஞ்சிருக்கிறாரு, நல்லது செய்வாரு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்பீங்க. இருந்தாலும் போக்குவரத்துல கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கங்க, சரிங்களா? உங்களுக்கு தசாபுக்தி நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவர் பாதகாதிபதியா இருந்தாலும் பெரிய கெடுபலன்களை கொடுக்க மாட்டாரு. உங்களுடைய ஜனன ஜாதகத்துல தசாபுக்தி சிறப்பா இல்லாம இருந்துச்சு அப்படின்னா சில சில தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. கடன் கிடைக்கும்னு சொல்றீங்க, நோய் பிரச்சனை தீந்துரும்னு சொல்றீங்க, ஆனா நாங்க இப்படி பிரச்சனையில கஷ்டப்படுறோமே அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்துல தசாபுக்தி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? தசாபுக்தி சிறப்பா இருந்துச்சு அப்படின்னா இப்ப பெயர்ச்சி ஆகிட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களையே கொடுப்பார். இதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. மிதுனராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி நற்பலன்களையே செய்யும். பண விஷயத்துல மிதுனராசிக்காரர்கள் ரொம்பவே கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமா இருக்கணும். யாரும் பணம் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கவும் வேண்டாம். கடன் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு போய் கடன் அதிகமாக வாங்கியும் மாட்டிக்காதீங்க. அகலக்கால் வைக்காதீங்க. கொஞ்சம் சிக்கனத்தை கடைப்பிடிச்சிட்டு வாங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்த்துட்டு வந்துருங்க. அதே மாதிரி தொழில் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் போய் அதிக முதலீடை போட்டு அகலக்கால் வச்சு மாட்டிக்காதீங்க. பணத்தை வந்து செலவு செய்யும் போது இந்த பணம் நமக்கு அத்தியாவசியமான செலவா, ஆசைக்கு நம்ம செலவு செய்கிறோமா, தேவைக்கு செலவு செய்கிறோமா அப்படிங்கிறத உணர்ந்து பணத்தை வந்து நீங்கள் செலவு செய்யணும். பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம், பணத்தை கையாள்வதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சிக்கனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களை நம்பி ஒரு வேலை ஒருத்தர் ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா அந்த வேலையை நீங்கள் தான் செய்து முடிக்கணும். நீங்கள் மற்றவங்க கிட்ட அந்த வேலையை ஒப்படைச்சிடாதீங்க. அதே மாதிரி இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டே நீங்கள் இன்னொரு வேலைக்கு வந்து தேடிக்கலாம், முயற்சி பண்ணிக்கலாம். டக்குன்னு வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போய் கஷ்டப்படாதீங்க. அதாவது வேலை வந்து இருக்கிற வேலையில இருந்துக்கிட்டே புதுசாக ஒரு வேலையை தேடிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. டக்குன்னு இருக்கிற வேலையை கை விட்டுட்டு புதிய வேலைக்கு போய் தேடி கஷ்டப்பட்டு அல்லலுக்கு ஆளாகாதீங்க. மொத்தத்தில் மிதுனராசிக்காரர்கள் தேவையற்ற செலவுகளை குறைச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த வருஷம் நல்லா தான் இருக்கும். அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாத்தி, மஞ்சள் கலர் வஸ்திரம் சாத்தி, முல்லைப்பூ வாங்கி கொடுத்து அதையும் சாத்தி நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். தட்சிணாமூர்த்தியை சொல்லலை, நவ கிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் இதை நீங்க செய்துட்டு வாங்க. அடுத்தது பக்கத்துல ஏதாச்சும் பெருமாள் கோவிலுக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த கோவிலுக்கு போயிட்டு நெய் தீபம் வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கடையில வாங்கி கொடுக்காதீங்க நெய் தீபம். நெய் வந்து கடையில வாங்கிட்டு போய் நீங்களா விளக்கு போடுங்க, அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மிதுனராசிக்காரர்கள் பண விஷயத்துல ஏமாறாம கவனமா இருங்க. கடன் அதிகமா வாங்காதீங்க.
அகலக்கால் வைக்கணும்னு ஆசைப்படாதீங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள், உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யுங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாராவது மிதுன ராசியில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஜோதிட உலகம் சேனலுக்கு நீங்கள் முதல் பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னா ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜோதிட உலகம் வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லிங்கை டச் பண்ணிவிட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கலாம். அதுவரை ஜோதிட உலகம் சேனலில் எங்களோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.